ஈத் முபாரக். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பெருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பெருநாள் ஸ்பெஷலாக எங்கள் வீட்டு ஸ்டைலில் வட்டலப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வட்டலப்பம் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி போஸ் கோப்பை எடுத்திருக்கேன். இந்த பவுலை தான் நாங்கள் போஸ் கோப்பைன்னு சொல்வோம். இந்த கோப்பையோடைய வயசு ஆல்மோஸ்ட் ஒரு 150 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஷைனிங்காக இப்போ வரைக்கும் இருக்குது. இது வந்து பர்மாவில் உள்ளது. எங்கள் முன்னோர்கள் வந்து அந்த டைம்லேயே இது அங்கிருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்கள் வீட்டில் எல்லா வருஷமும் இந்த கோப்பையில் தான் நாங்கள் வட்டலப்பம் செய்வோம். இதை உடையாமல் பாதுகாக்கிறதே ரொம்ப பெருசு. இந்த கோப்பையை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ ரெசிபியை பார்க்கலாம். இந்த வட்டலப்பம் வந்து எங்கள் அம்மா எப்போவும் என்ன மாதிரி செய்வாங்களோ அதே மாதிரி தான் நான் எனக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். 3 தேங்காய் எடுத்து துருவி நல்லா கெட்டியான பால் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம கெட்டியான பால் எடுக்க முடியுமா? நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் ஆச்சரியமாக கேட்பாங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு பல்ஸில் வச்சு அரைச்சிட்டு அப்புறம் ஒரு துணி பேக்கில் மாற்றிட்டு பிழிஞ்சு எடுத்திங்கன்னா சூப்பராக கெட்டியான பால் வந்து கிடைக்கும். ஸோ இந்த 3 தேங்காய்க்கு நான் சரியாக 10 நாட்டுக்கோழி முட்டை எடுத்து வச்சுருந்தேன். அதை உடச்சி ஊற்றிட்டு ஒரு பிஞ்ச் உப்பு வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் இனிப்புக்கு வட்டு கருப்பட்டி தான் எடுத்திருக்கேன். இந்த வட்டலப்பத்துக்கு சீனி, நார்மல் கருப்பட்டி, கித்தல் கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து பண்ணுறதை விட எனக்கு இந்த வட்டுக்கருப்பட்டி சேர்த்து பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வட்டுக்கருப்பட்டியும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு வட்டுக்கருப்பட்டி எடுத்து நல்லா இடிச்சிட்டு தேங்காய் பாலில் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதுக்கு கட்டாயமாக சீனியும் சேர்க்கணும். நான் வந்து ஒரு 1 கப் அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். இந்த வட்டுக்கருப்பட்டி சீனிக்கெல்லாம் நான் சொல்கிற அளவு எல்லாமே ஒரு கெஸ்ஸிங் தான். இனிப்பெல்லாம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சேர்த்துக்கணும். பட் இனிப்பு ரொம்ப தித்திப்பாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வட்டலப்பம் ஸ்டீம் ஆகி வரும்போது இனிப்போடைய அளவு வந்து சரியாக இருக்கும். இந்த வட்டலப்பம் பண்ணுறதுக்கு ஃப்ளேவருக்காக நான் அநேகமாக எதுவுமே சேர்க்க மாட்டேன். இந்த ஏலக்காய்லாம் இதுக்கு சூட்டே ஆகாது. அந்த தேங்காய் பால் ஸ்மெல்லோட தான் வட்டலப்பம் இருக்கணும். பட் சம்டைம்ஸ் வந்து இந்த ரம்பையில வந்து கட் பண்ணி போடுவேன். அதுவும் இந்த தேங்காய் பால் முட்டையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கட் பண்ணி போடுவேன். மைல்டான ஃப்ளேவர் மட்டும் இறங்கும். இதை சேர்க்காட்டி பிரச்சனை இல்லை. வட்டலப்பம் வந்து சூப்பராக தான் இருக்கும். ரொம்ப முக்கியமாக இந்த தேங்காய் பால், முட்டை, சீனி இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க. நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது கட்டாயமாக அந்த டெக்ஸ்சர் வந்து மாறி போகும். நான் பண்ணுற மாதிரி நீங்கள் கையால் கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு விஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது உங்களுக்கு டபுள் லேயர் வந்து அந்த அளவுக்கு வராது. அதே மாதிரி வந்து சின்ன சின்ன துளைகள் வந்து இந்த வட்டலப்பத்தில் இருக்கும், அதுவும் வந்து கிடைக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கையாலேயே கலந்து விட்டுக்கோங்க. நிறைய பேர் இதுக்கு கப் மெஷர்மெண்ட் சொல்லுவாங்க. 1 கப் தேங்காய் பால், 1 கப் முட்டை, 1 கப் சீனி. பட் என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து 1.5 கப் தேங்காய் பால், 1.5 கப் சீனி, 1 கப் முட்டை, இந்த அளவுக்கு தான் நான் எப்பவும் செய்வேன். ஸோ கப் மெஷர்மெண்ட் கேட்குறவங்களுக்கு நான் இந்த அளவு சொல்கிறேன். நீங்கள் அப்படியும் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு பவுலில் வந்து வடித்து ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் முட்டையில் உள்ள பிளால் எல்லாமே போகும். அதுக்கு பிறகு ஃபாயில் பேப்பர் போட்டு கவர் பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நான் ஒரு பெரிய பேனில் தண்ணி ஊற்றி ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். அதில் இந்த பவுலில் வச்சு ஸ்லோ ஃபயரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அவிச்சு எடுத்துக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் கழித்து கத்தி விட்டு செக் பண்ணி பாருங்கள். எதுவும் ஒட்டாமல் வந்துச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆற விட்டு கட் பண்ணுங்கள். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டான வட்டலப்பம் வந்து ரெடியாக இருக்கும். தேங்காய் பால் நல்லா ரிச்சாக பானி உருவிட்டு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.